வணக்கம், நான் டாக்டர் பாலகுமாரி. இன்னைக்கு pcos பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் அப்படின்னா என்ன, அதை பற்றி பார்ப்போம். ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும், கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க. டாக்டர், எனக்கு கல்யாணம் ஆக போகுது, எனக்கு வந்து ரொம்ப நாளாக பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் இருக்குது, நான் நிறைய டாக்டர்ஸை பார்த்துட்டேன், வந்து எனக்கு வந்து இது சரியான ட்ரீட்மெண்ட்டே கிடைக்கல டாக்டர், நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், அம்மா இது வந்து எந்த டாக்டராலும் தீர்க்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆயிட்டாங்க. அப்படின்னா இது என்ன தீர்க்க முடியாதிய வியாதியா? நான் சொன்னேன், அம்மா இது வந்து முதல்ல ஒரு வியாதின்னு சொல்ல முடியாது, ரெண்டாவது இது தீர்வு டாக்டர் கையில் இல்லை, உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்ச உடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம், பாலினா நிறைய, சிஸ்டிக்னா நீர்க்கொப்பளங்கள், ஓவரினா சினைப்பை இல்லை கருமுட்டை உற்பத்தியாகும் ஓவரி, சிண்ட்ரோம் அப்படின்னா சில அறிகுறிகளின் தொகுப்பு. ஸோ அதனால இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்தினால வர வியாதி கிடையாது, சில அறிகுறிகளின் தொகுப்பு. இது டிசீஸா சிண்ட்ரோமா, பிசிஓஎஸ்ஆ பிசிஓடியா? இது pcos. உதாரணத்துக்கு ஒருத்தங்க குண்டா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வியாதி இருக்குன்னு சொல்லுவோமா? இல்லை. ஆனா குண்டா இருக்கிறது நல்ல விஷயமா? அதுவும் இல்லை. அதனால சில பிரச்சனைகள் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸும். ஸோ இது வந்து ஒரு சிண்ட்ரோம். நான் அறிகுறி அறிகுறின்னு சொல்லிட்டு இருக்கேனே, என்னென்ன அறிகுறிகள்? முக்கியமா மூணு அறிகுறிகள். முதல்ல ஹைப்பர் ஆண்ட்ரஜனிசம், அதாவது ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன்களின் விளைவால் ஆண் தன்மைக்குரிய அறிகுறிகள், லேசா மீச முளைக்கிறது, வழுக்க வர்றது, இந்த மாதிரி. அடுத்தது ஆனோவுலேஷன் அப்படின்னா கருமுட்டைகள் உற்பத்தி ஆவது இல்லை. நம்ம முதல்ல நார்மல் மென்ஸ்ட்ருவேஷன்ல படிச்சோம் இல்லையா, கருமுட்டை மாசம் மாசம் உற்பத்தி ஆனாதான் மாசம் மாசம் மாதவிடாய் வரும். உற்பத்தியே ஆகலைன்னா கருமுட்டையும் வளராது, கருமுட்டை வளரலைன்னா கர்ப்பம் நிற்காது. மூணாவது ஒரு ஸ்கேன் பார்க்கும்போது அந்த ஓவரியில இந்த நீர்க்கொப்பளங்களை பார்க்கறது. இந்த மூணுத்துல ஏதாவது ரெண்டு இருந்தா கூட நம்ம வந்து அதை பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு கல்யாணம் ஆகாத பதினாறு வயசு பொண்ணு வராங்க, அவங்களுக்கு வந்து லேசா வந்து கொஞ்சம் முகத்துல முடியெல்லாம் வளர்ந்துருக்கு, தடிமனா இருக்கிறாங்க, மாதவிடாய் மாசம் மாசம் வரமாட்டாங்குது, அவங்களுக்கு நம்ம ஸ்கேனே பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். அடுத்தது இது எதனால வருது? நிறைய காரணங்கள் இருக்கு. தவறான உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி இல்லாமல் இருப்பது, இதனால் உடல் பருமனாகி ஏற்படும் விளைவு தான் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்.
பாலிசிஸ்டிக் ஓவரீஸால ஒருத்தவங்க குண்டாகிறது இல்லைங்க, குண்டா இருக்கிறதுனால பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் வரும். பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் இருந்தால் இன்னும் குண்டாவாங்க. அது அப்படியே ஒரு விஷியஸ் சர்க்கிள் மாதிரி ஆகும். ஒரு சில பேர் இந்த pcos இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நார்மல் வெயிட் இல்லை ஒல்லியா கூட இருப்பாங்க. இவங்களுக்கு மரபணுக்களில் பிரச்சனை இருக்கலாம். இதனால என்ன ஆகுது, இந்த பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்லாம் இருக்கிறதுனால நாலஞ்சுக்கு பதிலா ஃபாலிக்கிள்ஸ் பத்து பதினஞ்சு டெவலப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனா ஒண்ணு கூட அந்த டாமினன்ட் ஃபாலிக்கிளா மாறாது. எல்லாமே வளர்றதுக்கு ட்ரை பண்ணி எதுவுமே வளராம அப்படியே அரைக்குறையா நின்னுடும். இந்த ஃபாலிக்கிளுக்கு சிஸ்டுன்னு பேரு. கருமுட்டை வளர்ந்து வெளியேத்துச்சுன்னா அது ஹீரோ, அப்ப அதுக்கு ஃபாலிக்கிள்னு பேரு. கருமுட்டை உள்ள வச்சுக்கிட்டு ஆனா ஒழுங்கா வளராம இருந்ததுன்னா அதுக்கு சிஸ்ட்னு பேரு. ஸோ இப்போ வந்து வில்லன் ஆயிடுது. அது அது மறையவும் மறையாது. இப்போ ஃபாலிக்கிள் வந்து மாதவிடாய் சரியா வரவங்களுக்கு ரப்சர் ஆகி கார்பஸ் லியூட்டியம் ஆகும். கார்பஸ் லியூட்டியம் பதினாலு நாள்ல கிளியர் ஆயிடும். ஆனா அந்த விஷயம் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் இருக்கிறவங்களுக்கு நடக்காது. ஸோ அதனால என்ன ஆகும், ஒவ்வொரு மாசமும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நீர்க்குமிழிகள், சிஸ்ட், நிறைய ஃபாலிக்கல்ஸ் இது வந்து உள்ளுக்குள்ள உண்டாகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஓவரிஸ் வந்து பாலிசிஸ்டிக்கா மாறுறதுக்கு காரணம். இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்னால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம்? முதல்ல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆண் தன்மைக்குரிய அறிகுறிகள் வர ஆரம்பிக்கும். உடல் பருமனாகிறது. உடல் பருமனாகும் போது அவங்களுக்கு insulin resistance அப்படின்னு ஒரு கண்டிஷன். அதாவது என்னன்னா அவங்க உடம்புல நிறைய மாவுசத்து பொருள் இருக்கு, அதை சரி பண்றதுக்கு இன்சுலின் நிறைய சுரக்கும். இவ்வளோ நிறைய சுரந்தாலும் அது பயன் இல்லாம போகும். அதனால நிறைய இன்சுலின் உடம்புல இருக்கும், ஆனா அது வேலை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஸோ இதுக்கு பேர் தான் insulin resistance. ஸோ இதனால என்னாகும், இந்த கழுத்துக்கு பின்புறத்துல எல்லாம் கருப்பு கலர்ல ஒரு அழுக்கு படிஞ்ச மாதிரி ஒரு அகாந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி சில மாற்றங்கள் ஏற்படும். முகம் சில மடிப்புகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கருப்பாகும். சர்க்கரை வியாதி வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய ஆகும். பிளட் பிரஷர் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய ஆகும். கருமுட்டை மாதா மாதம் வெளியாகாததுனால இவங்களுக்கு கர்ப்பம் நிக்கிறதுமே வந்து டிலே ஆகலாம். அது இல்லாம இவங்களுக்கு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை மாதவிடாய் வரும்போது அந்த யூட்ரஸ் உள்ள இருக்கிற எண்டோமெட்ரியம் என்ன ஆகும், ரொம்ப திக்காயிட்டு நாற்பது ஐம்பது வயசுல endometrial cancer வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன டாக்டர் இவ்வளோ சொல்லி பயமுறுத்துறீங்க, இவ்வளோ பிரச்சனை வரும் அப்படிங்கிறீங்க, ஆனா இதுக்கு வந்து டாக்டர் கிட்ட வைத்தியமே இல்லைங்கிறீங்களே எப்படின்னு கேட்குறீங்களா? இதற்கு தீர்வு உங்க கையில இருக்கு. இதுக்கு முக்கியமா உணவு பழக்கத்தை மாத்தணும். சரியான உணவு பழக்கம், பேலன்ஸ்டு டயட்டு. பேலன்ஸ்ன்றது வந்து அளவுலையும் இருக்கணும், அது என்ன சாப்பிட்றோன்றதும் இருக்கணும். குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுத்துலேயும் பேலன்ஸ் இருக்கணும். சரியான சரிவிகித சம உணவு எடுக்கணும். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ நாளைக்கு டாக்டர் செய்யணும் அப்படின்னா வாழ்நாள் முழுசும். ஏன்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு வியாதி கிடையாது. நான் இன்னைக்கு மருந்து கொடுத்தா நாளைக்கு சரியாயிடுச்சு அப்படின்ற ஜீபும்பா வேலையெல்லாம் இங்கே நடக்காது. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சரியான உணவும் உடற்பயிற்சியும் செய்தால் இந்த பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. ஏற்கனவே உண்டான நீர்க்கொப்பளங்கள் மறையாது, ஆனால் இன்னும் நிறைய நீர்க்கொப்பளங்கள் வராமல் இருக்கும். அந்த ஓவரி ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும், கருமுட்டையை வெளியாகும். ஸோ அதனால் இதற்கு முக்கியமான தீர்வு வைத்தியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட உணவு முறை மாற்றங்களும் உடற்பயிற்சியும் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உணவு பயிற்சியெல்லாம் வந்து நீங்கள் இது ஒன்றும் பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணி நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை மாற்றிக்க முடியாது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நான் தான் முக்கிய காரணம், டாக்டர் கிடையாது, உங்களோட குடும்பத்தினர் கிடையாது. ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஸோ அப்போது நீங்கள் தான் பண்ணணும். அந்த உடற்பயிற்சியையும் உணவு மாற்ற முறையையும் நீங்கள் தான் பின்பற்றணும். டாக்டரால் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சில தீர்வுகளை கொடுக்க முடியும். இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸை குணப்படுத்துறதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. இப்ப கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு மாசம் மாசம் மாத விடாய் வரமாட்டேங்குது, என்னால வந்து ஒண்ணுமே பிளான் பண்ண முடியல, மாசம் மாசம் மாத விடாய் வரணும் அப்படின்னு சொன்னா மாசத்துல மூணு நாள் ஒரு ஹார்மோன் மாத்திரை கொடுப்போம். இந்த ஹார்மோன் மாத்திரை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், எனக்கு மறந்து போகுது டேட் எல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னா ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி போட்டுக்கோங்க. அதை நிறுத்தி மூணு நாள் கழிச்சு மாதவிடாய் வந்துடும். ஆறு ஏழு எட்டு மாதவிடாய் வந்துடும். இது ஒரு தீர்வு. இதுல வந்து என்ன அட்வான்டேஜ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியம் ரொம்ப பில்டப் ஆகி போயிட்டே இருக்காது. ஏன்னா அது ரொம்ப பில்டப் போயிட்டே இருந்தாதான் சில சமயத்துல ரெண்டு மாசம் கழிச்சு மூணு மாசம் கழிச்சு மாதவிடாய் வரும்போது அது கண்ட்ரோல் இல்லாம நிறைய போகும், நிறைய நாட்கள் போகும். அதை வந்து நம்ம கட் பண்றது நல்லது. அதுக்கு இது ஒரு தீர்வு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போதைக்கு எனக்கு கர்ப்பம் வேண்டாம், மாதம் மாதம் மாதவிடாய் சரியா வரணும், குழந்தை நிக்க கூடாது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு கர்ப்ப தடை மாத்திரை கொடுக்கும். இந்த கர்ப்பத்தடை மாத்திரை எல்லாம் அகெயின் நீங்க எடுத்துக்க போறீங்கன்னா உங்க டாக்டர் கிட்ட அணுகி ஒரு செக்அப் பண்ணி அதுக்கு பிறகுதான் எடுத்துக்கணும், நீங்களா எடுத்துக்க கூடாது. மூணாவது, கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வந்து உடனே குழந்தை பெற்றுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கருமுட்டை வளர வைக்கக்கூடிய மாத்திரைகள் குளோமிஃபின், லெட்ரசால் இந்த மாதிரி ரெண்டு விதமான மாத்திரைங்க இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு கொடுப்போம். ஆனா இந்த மாத்திரை மட்டுமே வேலை செய்யாது. நீங்க வந்து உணவு பழக்கத்தை மாற்றி உடற்பயிற்சியும் செய்து இந்த மாத்திரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாத்திரைங்க வேலை செய்யும். அடுத்தது லாஸ்டா மெட்ஃபார்மின் ஒரு மாத்திரை கொடுப்போம். இந்த மெட்ஃபார்மின் வந்து இது வந்து பெர்மனன்ட் தீர்வு கிடையாது. இந்த மெட்ஃபார்மின்கிற மாத்திரை சர்க்கரை வியாதிக்கு கொடுக்குற மாத்திரை. இந்த மாத்திரை என்ன பண்ணும்னா ஆக்சுவலா பசி எடுக்கிறத குறைக்கும். பசி எடுக்கிறத குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வெயிட் கொஞ்சம் குறையும். இது ஓரளவுக்கு தான் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மெட்ஃபார்மின் எடுத்தாலும் நீங்க உணவை சரியான சரிவிகித உணவா எடுத்துக்கணும், உடற்பயிற்சி செய்யணும்.
அதனால் பாலிசிஸ்டிக் ஓவரீஸுங்கிறது ஒரு பெரிய வியாதி கிடையாது. அது தீர்வு உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் ஆரோக்கியமான உணவு முறையையும் உடற்பயிற்சியையும் செய்து நீண்ட ஆயுளோடு நன்றாக வாழ வேண்டும். நன்றி.